கக்கூஸ், ஒருத்தரும் வரேல ஆவணப்படங்களை இயக்கிய திவ்யா பாரதியின் இயக்கத்தில் முழு நீள திரைப்படமாக உருவாகியிருக்கிறது ஜில்லு. தோனி ஐ ஆலிவர் இத்திரைப்படத்தை தயாரித்திருக்கிறார். திருநங்கைகளின் வாழ்வியலை எந்தவித சமரசமின்றி யதார்த்தமாகவும் அழுத்தமாகவும் பதிவு செய்திருக்கிறது இத்திரைப்படம். திருநங்கைகள் வாழ்வில் நடந்த உண்மைச் சம்பவங்களை அடிப்படையாகக் கொண்டு அவர்களின் கொண்டாட்டத்தையும் போராட்டத்தையும் மிக யதார்த்தமாக பேசும் இத்திரைப்படம் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 29ஆம் தேதி BlackSheep Value OTT தளத்தில் வெளியாகிறது. கூழாங்கல் திரைப்படம் சர்வதேச அளவில் பல அங்கீகாரங்களை இயக்குனர் பி.எஸ். வினோத்ராஜுக்கு பெற்றுத்தந்தது. இதற்குப் பிறகு அவர் சூரியை வைத்து இயக்கியிருக்கிற திரைப்படம் கொட்டுக்காளி. ஆணாதிக்கம், சாதிய ஒடுக்குமுறைகளை பெண்களுக்கு எதிராக கட்டமைக்கப்பட்டுள்ள இந்திய சமூகத்தை ஒரு பெண் வாழ்க்கை கதை வழியாக கேள்விக்குள்ளாக்குவதுதான் இதன் கதைக்களம். தமிழ் திரையரங்கிற்கு புதிய நடைமுறையாக 1.30 மணிநேரம் பின்னணி இசையின்றி வெளியாகி வரவேற்பை பெற்றிருந்த இந்த திரைப்படம் Amazon Prime Video OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. டிமான்ட்டி காலனி 2 திரைப்படமானது Zee 5 OTT தளத்தில் வெளியாகியிருக்கிறது. Love, Sitara என்பது Zee 5 OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. ரெஸ்பால் என்ற ஸ்போர்ட்ஸ் த்ரில்லர் திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. வில் மற்றும் ஹாப்பர் என்ற திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. வோல்ஃப் என்ற கிரைம் த்ரில்லர் திரைப்படம் ஆப்பிள் டிவி கூட்டல் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. Killer Heat Amazon Prime Video OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. சரிபோதா சனிவாரம் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. பிரதிநிதி 2 ஆஹா OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. பரதநாட்டியம் மனோரமா மேக்ஸ் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. வாசா டிஸ்னி கூட்டல் ஹாட்ஸ்டார் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. ஸ்ட்ரீ 2 Amazon Prime Video OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. உலஜ் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. ஆரன் மே கஹான் டம் தா Amazon Prime Video OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. எக்ஸ்ஹியூமர் Amazon Prime Video OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. இன்சைட் அவுட் 2 டிஸ்னி கூட்டல் ஹாட்ஸ்டார் OTT தளத்தில் வெளியாகியிருக்கிறது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.